என்ன நாங்க பெருசா கேட்டுவிட்டோம் மக்கள் வந்து நிம்மதியா ஃப்ரீயா நின்னு பாக்குறதுக்கு ஒரு இடம் அதை நாங்க தேர்வு செஞ்சு அதுக்கு பர்மிஷன் கேட்கிறோம் ஆனா நீங்க என்ன பண்றீங்க அந்த இடத்தையெல்லாம் விட்டுட்டு நெருக்கடியோட மக்கள் நெருக்கடியோட எங்கெல்லாம் நிக்க நிப்பாங்களோ அந்த இடமா பார்த்து செலக்ட் பண்ணி தெரியுங்க உங்க எண்ணம் என்ன சார் நான் அவங்கள பார்க்க கூடாது அவங்களோட பேசக்கூடாது அவங்க குறைகளை கேட்க கூடாது அவங்களுக்காக குரல் கொடுக்க கூடாது என்னதான் அரசியல் தலைவன் அப்படின்றதெல்லாம் மறந்துருங்க ஒரு சாதாரண ஒரு தமிழ்நாட்டு மண்ணோட ஒரு மகனா ஒரு நம்ம தமிழ் மக்களுடைய என் மக்களை என் குடும்பத்தை என் சொந்தங்களை நான் பார்க்க போனா என்ன பண்ணுவீங்க அப்பவும் தடை போடுவீங்களா வேணாம் சார் இந்த அடுக்கு இந்த அடுக்கு முறை அராஜக அரசியெல்லாம் வேணாம் சார் நாம ஒண்ணு தனியால் இல்லைங்க சார் மாபெரும் மக்கள் சக்தியோட பிரதிநிதிங்க சார் மாபெரும் பெண்கள் சக்தியோட சகோதரன் சார் மாபெரும் இளைஞர் இயக்கமா இருக்கிறோம் சார்